சார், இந்த கண்ணாடிலாம் ரெடி சார். நீங்கள் சொன்ன மாதிரியே கண்ணாடியை ரெடி பண்ணிட்டோம். லெஃப்டில், ரைட்டில், டாப்பில், நடுவில் பக்காவாக ஒட்டியாச்சு சார்.
இது காதல் சிறகுகள்.
ஒட்டியாச்சுல? Okay okay.
காட்சி ஐந்து. கண்சிமிட்டும் காதல், கண்ணடிக்கும் கண்ணாடி.
முன் வருகிற போதெல்லாம் என்னை எனக்கு முன்னிறுத்துகிற உலகின் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு கண்ணாடி.
தண்ணீரில் முகம் கண்ட முதல் நொடியே காலத்தின் முதல் கண்ணாடி. உன்னை கண்ட முதல் நொடியே நம் காதலின் உயிர் நாடி.
சார் சார் ஒரு நிமிஷம். கண்ணாடி பற்றி நிறைய பில்டப் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். அதனால அதனால சட்டுன்னு போட்டு உடைச்சிடலாம்னு சொல்றீங்களா? இல்லை சார், காதலுக்கு பின்னாடி கதை நாயகனோட கண்ணாடி விஷயத்தை ஓப்பன் பண்ணிடலாம்னு சொல்கிறேன். ஓகே, ஓப்பன் பண்ணிடலாம். ஷார்ட் ஒன். காதலுக்கு பின்னாடி கதை நாயகனின் கண்ணாடி. கடி. பெருசா கண்ணாடியை பார்க்காத நம்ம கதை நாயகன்
கண்ணாடிக்கு முன்னாடி நிற்கிறாள், நானு எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கிறாள் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட பஞ்சவசனம் பேசினாப்புல, அந்த நம்ம கதை நாயகன் காதலுக்கு பின்னாடி கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நிற்கிறாப்புல. இங்க இருந்தா நம்ம இந்த காட்சி அஞ்சு ஆரம்பிக்க போறோம். காதலுக்கு பின்னாடி கதை நாயகனின் கண்ணாடி. இடப்பக்கம் அசைறான், வலது பக்கம் அசைறான், சின்ன பண்றான், சின்னம் பண்றான், எக்குறான், குனிகிறான், எப்படி பார்த்தாலும் பயங்கர டிஸ்டர்ப் ஆகுது. ஒரு கட்டத்தில் கடுப்பாகி அவங்க அம்மாவை கூப்பிடுறான்.
மா, இந்த கண்ணாடியில பொட்டா ஒட்டி வச்சிருக்க, முகம் பாக்குறப்ப என் நெத்தியில பொட்டு தெரியுது, கண்ணாடியை கொஞ்சம் சுத்தபத்தமா வைமா.
கண் சிமிட்டும் காதல், கண்ணடிக்கும் கண்ணாடி.
எல்லாத்துக்கும் முன்னாடி நிக்கிறாளு, இப்ப ஏன் கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிறாரு?
உடைபடியும் ஒட்டிக்கொள்ளும் காதலினும் கண்ணாடி.
நீ தானே சொன்ன தலை சீவி நீட்டாருன்னு சொன்னீல, உன் பேச்ச தட்டாத புள்ள நானு, தெரியும்ல?
இதயம் இடம் மாறலாம், இடமா வலமா ஐயம் எழலாம். அவள் வீட்டு வாசலில் எழுதி வையுங்கள், இதயங்கள் ஜாக்கிரதை.
ஆ, இன்னொரு விஷயம், அந்த மளிகை கடையில ஏதாவது வாங்கணும்னா சொல்லு, நானே போறேன். வயசான காலத்துல அலையாம இருமா. எது இந்த மளிகை குடியிருப்பு கிட்ட இருக்க மளிகை கடையாவ சொல்ற? இப்போ நாங்க போறதே இல்லப்பா. உங்க அப்பாவே டவுன்ல வாங்கி வந்து கொடுத்துருவாரு. அப்புறம் எதுக்கு அங்க போறேன்? அப்புறம் உனக்கு எதுக்கு இந்த வேலை? நீ சோழியை பாருப்பா. எலி என்னவோ காலையில இருந்து அம்மனை மாதிரி ஓடிக்கிட்டு தெரியுது. ஏமா ஓ டோசுமா கம்முன்று, எனக்கே பஞ்சு டைலாக்கா? Correct short okay.
கதையோட நாயகன் வீசுற காதல் வலையில கயல் மீன் சிக்குமான்னு தெரியல.
எலி பொறியில தான் இந்த எலி சிக்கும்னு நினைக்கிறேன். போக போகத்தான் தெரியும், ரோசாவின் வாசம் புரியும். மளிகை குடியிருப்புல எந்நேரம் டாப் அடிக்க முடியாது. அங்கே ஆல்ரெடி அந்த ஏரியாக்காரங்க பசங்களோட ஒரு சின்ன கரைச்சல். அதே சமயத்தில் அந்த ஏரியா விட்டுறவும் முடியாது. அதுக்காக நம்ம கதை நாயகன் பிடிச்ச நூல் தான் இந்த காட்சி ஆறு. ரெடி டேக், காட்சி ஆறுக்கு போகலாம்.
காட்சி ஆறு, மளிகை கடையும் மளிகை குடியிருப்பும்.
காதல் சிறகுகள் கண்டீர்கள்.
தொடர்ந்திருங்கள். தொடர்ந்திருத்தலுக்கு நன்றி. விரியும் காதல் சிறகுகள்.